அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். என்னுடைய பழைய பெயர் அருண்குமார். இஸ்லாத்தை ஏற்றதுக்கு பிறகாக எனது பெயர் ஹாரூன். உம்ரா என்கின்ற இந்த மார்க்கத்தில் ஒரு உபரியான ஒரு தொழுகையை நிறைவேற்றியதற்கு பிறகு அதில் நடந்த ஒரு சில சம்பவங்களை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதற்காக அமர்ந்திருக்கின்றேன். இறைவனுடைய முதல் இறை இல்லமாகிய மக்காவில் இருக்கக்கூடிய இந்த காபத்துல்லாவிலே ஒரு சில சடங்குகளை செய்யும் பொழுது நான் பார்த்த விஷயங்கள் என்னவென்றால், இதற்கு முன்பாக நான் அருண்குமாராக அந்த மார்க்கத்தில் இருந்தபோது ஒரு 4 பேர் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமாக சொல்ல வேண்டிய விஷயம் யார் மதுவை வாங்குவது என்பது தான். எந்த நிகழ்ச்சி எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு வீட்டில் குழந்தை பிறக்கிறதா, பிறந்த குழந்தை இறக்கிறதா துக்கத்தில் மது, பிறக்கிறதா சந்தோஷத்தில் மது, பாஸ் ஆயிட்டாலும் மது, ஃபெயில் ஆயிட்டா துக்கத்தில் மது, எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் மதுவுக்கு மட்டுமே தனியாக ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கிடுவாங்க. ஒரு 100 பேர் சேர்ந்து ஒரு கோவிலில் வந்து ஒரு கெடா வெட்டி விருந்து வைக்க போகிறோம் என்று சொன்னால் அதில் எத்தனை ஆண்கள் வருவார்கள், அவர்கள் எந்த விதமான மதுவை அருந்துவார்களோ அதை தனியாக சிறப்பாக வாங்கக்கூடிய அளவிற்கு ஒரு மோசமான ஒரு கலாச்சாரத்துக்குள் தான் இருந்தேன். இதை ஏன் இங்கே பதிவு செய்கிறேன் அப்படின்னு சொன்னால், கோடிக்கணக்கான மக்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் 14 நாட்கள் இருந்தேன். வெறும் மது பாட்டிலை கூட, வெறும் பாட்டிலை கூட அந்த கூட்டத்தில் நான் பார்க்கவில்லை. அந்த அளவுக்கு புனிதமான ஒரு தலமாக இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய என்றால் அது காபத்துல்லா. பொதுவாகவே பள்ளிவாசல், அதிலும் சிறப்பாக மக்கள் அதிகமாக கூடக்கூடிய, கோடிக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய இடத்தில் பட்டாசு என்கின்ற ஒரு சத்தம் இல்லை. மக்களுக்கு தொந்தரவாகவோ தன்னுடைய பணத்தை வீண் விரயம் செய்யக்கூடிய நிகழ்ச்சியாகவோ பட்டாசை சத்தமே இல்லை. அதே நேரத்தில் சினிமா பாடல்களோ, சினிமாக்காரர்களுக்கு என்ற ஒரு முக்கியத்துவமோ, அவர்களுடைய போஸ்டரோ முக்கியத்துவமோ எதுவுமே அந்த நாட்டிலும் அந்த பகுதியிலும் சுத்தமாக இல்லை. இன்னும் இந்த சிறப்புகளை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்பொழுது நான் எந்த தலைப்பின் பக்கம் பேசுகிறேன் என்று சொன்னால், மதினா, மக்காவுக்கு பிறகாக மதினாவில் ஒரு 2-3 நாட்கள் அங்கு இன்னொரு பள்ளிவாசல் இருக்கிறது. கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக ஒரு சகோதரர் சொன்னது போல, மக்கா இருப்பது ஒரு முதல் இறை இல்லம், இரண்டாவதாக பாலஸ்தீன் முதலில் இருந்தது. இரண்டாவதாக பாலஸ்தீனம் எப்படி புனிதமானதோ அதற்கப்புறமாக மதீனாவில் உள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து அந்த இடத்தில் கட்டப்பட்ட ஒரு பள்ளி. அங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
என்கிட்ட எங்கள் ஊரில் இருக்கிற சில இந்து மத சகோதரர்கள் வந்து சொல்கிறாங்க, உங்களுடைய மதத்தை சேர்ந்த இந்த குல்லா வைத்துக்கொண்டு, கையில் மயிலிறகை வைத்துக்கொண்டு, பெண்கள் பர்தா அணிந்து கொண்டு தெரு தெருவாக தகடு தாயத்துகளை எங்களுடைய சொந்தக்காரர்கிட்ட 2000 3000 5000 கொடுத்து விற்றுட்டு போயிடுறாங்க, ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. எங்கள் மக்கள் அதை கேட்கறதும் இல்லை. வீட்டுக்கு வர்றவங்கள 2000 ரூபா தாயத்துக்கு வாங்கிட்டேன், ஒரு பாய் வந்தாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இது உண்மைதானான்னு என்கிட்ட நிறைய மக்கள் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காகவும் இந்த ஒரு பதிவு. மதினாவிலே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம்களும் உயிரிலும் மேலாக நினைக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கப்பட்டிருக்க இடம், அதற்கு பக்கத்திலே அவருக்கு அப்புறமாக ஜனாதிபதியாக இருந்த அபூபக்கர் சித்திக் அலி அவர்களுடைய அடக்கஸ்தலம், அதற்கு பக்கத்திலேயே அதற்கப்புறமாக ஜனாதிபதியாக இருந்த உமர் அலி அல்லாஹ் அவர்களுடைய அடக்கஸ்தலம், மூன்றும் ஒரே இடத்தில் இருக்கிறது. எவ்வளோ தூரத்தில் என்று சொன்னால், நபிகள் நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் அடக்கப்பட்ட இடத்தில் அவரது இதயத்துக்கு நேராக தலை வைத்திருப்பது போன்று உமர் அலி அவர்களுடைய அபூபக்கருடைய அடக்கஸ்தலமும், அபூபக்கருடைய இதயத்துக்கு நேராக உமர் அலி அவருடைய அடக்கஸ்தலமும் இவ்வளவு நெருக்கமாக அடக்கஸ்தலம் அடக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் தகடு விற்பதோ, தாயத்து விற்பதோ, மந்திரிச்சி செய்வதோ, தண்ணீர் தெளிப்பதோ எந்த ஒரு சம்பிரதாயமும் அங்கே நடக்கவில்லை. இந்த இடத்திற்கு சென்று வருகிறவர்கள் யாரும் இப்போ இங்கே தெரு தெருவாக வந்து பச்சை கலர் தாயத்தை விற்று கொண்டிருக்கிறார்களே, மக்காவிலோ மதீனாவிலோ எந்த ஒரு அரபியும் குர்ஆன் வசனத்தை ஓதி பச்சை கலர் தாயத்தை விற்றதாக அங்கே சரித்திரமே இல்லை. நான் அதை பார்க்கவும் இல்லை அந்த இடத்திலே. ஆனால் இங்கே வந்து விற்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களிடத்திலே இன்னொரு ஒரு விஷயம் இருக்கிறது. இந்து மத சகோதரர்களிடத்திலே பலகீனமான இடத்திலே விற்பார்களே தவிர பள்ளிவாசலுக்கு அந்த விற்கக்கூடியவர்கள் வரமாட்டார்கள். எங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளியில் ஒரு 5-6 குடும்பம் தான் முஸ்லீம்கள் இருக்கிறோம். எங்கள் 5 குடும்பத்தான வீட்டிற்கும் அந்த தகடு தாயத்தை விற்கக்கூடிய ஆட்கள் வரமாட்டார்கள். ஏனால் எங்களுக்கு தெரியும் அது பொய் என்று, நாங்கள் வாங்க மாட்டோம்னு அவங்களுக்கு தெரியும். இன்னொரு அந்த ஊரில் இருக்க பள்ளிவாசலுக்கு அவங்க தொழுகவும் வரமாட்டாங்க. இந்த வியாபாரம் பண்ணுவதற்கு மட்டும் வருவார்கள். அதிலும் யாரிடத்தில் வருவார்கள்? இந்து சகோதரத்தில் வருவார்கள். இந்து சகோதரத்திலும் யாரிடத்தில் வருவார்கள் சொன்னால் அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக சொல்லி கொண்டிருக்கிறார்களே அந்த சமுதாயத்தில் தான் அதிகம் பலகீன மக்கள் இருப்பாங்க. இதுவே உயர்ந்த ஒரு பிராமணர் சமுதாயத்துடைய அக்ரஹாரத்தில் கொண்டு போய் அவங்க சேல்ஸ் பண்ண மாட்டாங்க. பண்ணினாலும் அவங்க வாங்கவும் மாட்டாங்க. அதையும் அவர்கள் தெரிந்து வைத்து பலகீனமான தாழ்த்தப்பட்டன்று நான் சொல்ல விரும்பல, எல்லா மனிதர்களும் சமம்தான். அவங்க சொல்கிறனால ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், அனைத்து மனிதர்களும் சமமானவர்கள் தான். அந்த இடத்தில்தான் அவர்கள் விற்கிறார்கள். அதனால் இதை பார்க்கக்கூடிய மாற்று மத சகோதரர்கள், உங்கள் மதத்திலும் இந்த குறையில் இருக்கிறதே, இந்த மூட நம்பிக்கை இருக்கிறதே என்று நீங்கள் குற்றம் சாட்ட வேண்டாம். இது இஸ்லாமிய மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. அதே நேரத்தில் ஒரு 4 பேர், 400 பேர், 300 பேர் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார் என்று சொன்னால் அங்கு ஆண்களும் பெண்களும் ஆபாசமான வார்த்தைகளும் அரைகுறை ஆடைகளோடும் ஆடக்கூடியது இருந்தால்தான் அவர்களுக்கு திருப்தியாக இருக்கும். கோடிக்கணக்கான மக்கள், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்தீங்க, கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிற இடத்தில் எந்த ஒரு ஆணும் பெண்ணும் ஆபாசமான ஆடைகளோ ஆபாசமான பாடல் காட்சிகளோ ஆடியதாக அந்த இடத்தில் இதுக்கு முன்பும் இல்லை, இதுக்கு பின்பும் இருப்பதற்கு சுத்தமாக வாய்ப்பும் இல்லை. ஏனென்றால் அந்த இடம் முழுக்க முழுக்க இறைவனை புகழ்வதற்காகவும் இறைவனை வணங்குவதற்காகவும் அங்கு செல்பவர்கள் எல்லாம் நான் பரிசுத்தமானவன் என்று ஒருவரும் சொல்ல முடியாது. எல்லோரும் நாங்கள் பாவிதான், என் பாவத்தை மன்னித்துவிடு என்ற நோக்கத்திற்காக வரக்கூடிய மக்களாக மட்டும்தான் இருக்கிறார்கள். இன்னொரு ஒரு கூடுதலான விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த தர்காவிலும் தகடு தாயத்திலும் இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட நேரடியாக இறைவனிடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரங்கள் நிறைய இருக்கிறது என்று ஹதீஸுகளிலும் குரான்களிலும் பல இடங்களில் வருகிறது. காலையிலே ஒரு 3:45, அதாவது முஸ்லீம்கள் அதை தகஜத்தினுடைய நேரம் என்று சொல்வார்கள், பயணங்கள் செய்யக்கூடிய நேரம் என்று சொல்வார்கள். தகப்பன் மகனுக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும், மகன் தகப்பனுக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும், மழை பெய்யும் போது செய்யக்கூடிய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். உன் இறைவிடத்தில் நேராக நீ பாவ மன்னிப்பு கேட்டு அவனிடத்தில் கையேந்தி கேட்டால் பாவங்களை இத்தோடு விட்டு விடுகின்றேன் என்று சொன்னால் அந்த பாவ மன்னிப்பும் ஏற்றுக்கொள்ளப்படும். கூடுதலாக அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுகின்றான், பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்லாமல் நீங்கள் செய்த பாவங்களை நன்மையாகவே மாற்றி விடுவேன் என்றும் குரானிலே ஒரு வசனம் சொல்கிறான். இவ்வளவு சலுகையிலும் இவ்வளவு இலகுவான விஷயங்கள் இருக்கும் பொழுது நாம் ஏன் தகடு தாயத்துகளையும் மன்னரில் இருப்பவர்களையும் நம்பி போக வேண்டும்? இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் பண்ணியிருக்கப்பட்ட இடத்திலேயே அங்கு யாரும் கையேந்துவதில்லை. யாரோ ஒரு மனிதர் எங்கேயோ கீழக்கரையிலையும் ஏர்வாடியிலையும் சின்ன சின்ன பச்சை கலர் போர்வையை போர்த்தி வைத்து மல்லிகைப்பூவை வைத்து இந்த இடத்தில் கேட்டால் நடக்கும், பரிந்துரை கேட்டால் நடக்கும் என்று சொன்னால் நேரடியாகவே கேளு என்ற ஒரு சலுகையை ஒரு கொடுத்தாச்சு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தர் என்கிட்ட நான் 1000 1000 ஒருத்தருக்கு தாரேன் அப்படின்னு சொன்னார்னா அவரே வாயிலே சொல்லிட்டார் நான் 1000 ரூபா தாரேன்னு. அப்புறம் இன்னொரு ஆளை கூப்பிட்டு போய் அவர்கிட்ட 1000 ரூபா எனக்கு வாங்கி கொடுங்கன்னா எப்படி தாரேன் நானே சொல்லிட்டேன், நேரடியாக என்கிட்டே வாங்கிடலாம்ல. நான் தரலைன்னு சொன்னாதான் இன்னொரு ஆள் சிபாரிசு தேவைப்படும். இறைவன் சொல்லுகிறான், என்னிடத்தில் நீ கையேந்தி கேட்டால் நான் தருகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் மூன்றாவது சிபாரிசு தகடு தாயத்துக்கு எதற்காக? இதை சிந்தித்து பார்த்து மக்கள், முஸ்லீமானவர்களும் சரி, மார்க்கத்தை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாதவர்களும் சரி, உங்கள் தெருவுகளிலே யாராவது தகடு தாயத்துகளையோ பச்சை கலர் பைகளையோ ஒரு மயிலிறகையோ வைத்து கொண்டு உங்களிடத்தில் வந்தால் உங்களுடைய பணத்தை அவர்களுக்கு கொடுத்து தயவு செய்து ஏமாற வேண்டாம். இது இஸ்லாமிய மார்க்கத்திற்கு சம்பந்தமில்லாத ஒன்று. அதோடு நீங்கள் தொடர்பு கொண்டு படுத்தியும் செய்ய வேண்டாம். அது முழுக்க முழுக்க மூட நம்பிக்கை என்பதையும் இந்த விஷயத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.